வணக்கம். இப்ப இருக்குது கடனாநதி டேம்ல இருக்கும். கடனாநதி டேமை வந்து கருணையாறு, அந்த கருணையாறுவோட இடம் தான் உற்பத்தியாகி கடனாநதி டேமை வந்து ஃபில் பண்ணுது. இப்போ அது மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்துல தான் இந்த டேம் இருக்குது. இது கரெக்டாக கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் இந்த கடனாநதியோட வந்து ஓடி அப்புறம் வந்து திருப்படைமுதூர்ல வந்து தாமிரபரணியில கலக்குது.
பிடிச்சிரு, ஓடி பிடி பிடி பிடி, அங்கே மறைக்குது, இங்கே கீழே பிடி.
திருப்படைமுதூர்ல தாமிரபரணியில கலக்குது. இந்த கடனாநதி வந்து மக்களின் வந்து குடிநீர் தேவை, அப்புறம் விவசாயம், இதுகளுக்கு ரொம்ப பயன்படுது. அப்புறம் வந்து நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் இது பயணிக்குது. அப்ப இடையில வந்து இதனுடைய கிளை நதி எதுன்னா ராமநதி ஒண்ணு, அது கடையம். அப்புறம் கருணையாறு, கல்லாறு, வீரநதி, இது பூராமே இதனுடைய கிளை நதி. இது உற்பத்தி ஸ்தலம் எதுன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில உயிர்கோளம் சொல்லக்கூடிய அந்த அகத்திய மலை.
இதுதான் டேமு.
அந்த அகத்திய மலையில தான் இது உற்பத்தி ஆகுது. அகத்திய மலைன்னு சொல்லுவாங்க. அந்த அகத்திய மலை பொதிய மலைம்பாங்க. அந்த பொதிய மலை உற்பத்தி ஆகுது.
ரெண்டாயிரத்தி அஞ்சு ஐப்பசி திங்கள் பதினொன்றாம் நாள் இருபத்தெட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு திங்கட்கிழமை தமிழ்நாடு அரசு முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களால் தமிழ்நாடு வேளாண்மை துறை அமைச்சர் மாண்புமிகு திரு சி ப தலைமையில் கடனாளி நீர்த்தேக்கம் பாசனம் துவக்கப்பட்டது.
எவ்வளவு செமையா இருக்கு பாருங்க டேமு. இப்ப தண்ணி ஃபுல்லாவே இருக்குது. கிளைமேட்லாம் சூப்பரா இருக்கு. அப்புறம் கடனாநிதி நீர்த்தேக்கம் வந்து ஒரு சுற்றுலா தலத்துல ஒரு முக்கியமானது ஒன்றாகும்.
ஏ அப்போ செவன்ட்டி ஃபோரில் துவங்கியிருக்காங்க. இந்த டேம் வந்து செவன்ட்டி ஃபோர்
இந்த பூவன்குறிச்சி அப்படிங்கிற கிராமம் வந்து இந்த கருணையாற்றங்கரையில தான் இருக்குது.
கடந்த அணை.
பூவன்குறிச்சின்னு சொல்லுவாங்க. அது ஒரு சூப்பரான இடம். அங்கே ஏரி, மலை, அப்புறம் ஆறு எல்லாமே இங்கே இருக்குது.
இங்கே காட்டு, என்ன காட்டு? செவன்ட்டி ஃபோரில் டேம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. செவன்ட்டி ஃபோர். இங்கேயே குளிக்கலாமே. ஏம்மா இப்போ குரங்கு போய் குளிக்கிறாங்க.